ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் Gramathu Marumagal Priya. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் தொடங்கிருச்சு. அதனால் மார்கழி மாத கோலங்கள் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். மார்கழி மாதம் தொடங்குறதுனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமே எழுந்திரிச்சு கோலம் போட ஆரம்பித்தாச்சு. பாப்பா பார்த்திங்கன்னா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. தூங்க போட்டுட்டு நான் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மணி ஒரு அஞ்சு மணி இருக்கும். அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சு வந்து வாசல் கூட்டிக்கிட்டு இருக்கேன். டெய்லியும் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு இப்போ மார்கழி மாதம் ஆரம்பித்ததுனால கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரி எழுந்திரிக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. குளிர் வேறு, நல்ல வே பனி வேறு பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இருட்டையமாக இருக்குது, அதனால் சரியாக தெரியலை. இப்போ வந்து வாசல்லாம் கூட்டிகிட்டு வந்து சாணி எடுத்துகிட்டு போய் சாணி கரைசிக்கிட்டு இருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா வாசலில் வந்து சாணி கரைசி போட்டால் தான் வந்து வாசலே நிறைக்குது. அதுவும் மழை டைமாக இருந்ததுனால வந்து இது தரையில் ஈரமாக இருந்துச்சு. அதனால் வந்து சாணி கரைசி போட முடியலை. இப்போ நம்ம கண்டினியூவாக மார்கழி மாதங்கிறனால டெய்லியும் கண்டினியூவாக வந்து வாசல் கூட்டி சாணி கரைசி போட ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து வாசலுக்கு சாணி கரைசி போட்டுட்டு நம்ம வந்து கோலம் போட ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி என்ன கோலம் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரங்கோலி தான். மூணு புள்ளி வச்சு அதுலேருந்து பூக்கோலம் மாதிரி டிசைன் பண்ணி தான் நம்ம வந்து கோலம் போட போகிறோம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு பூக்கோலம் போட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட் நாளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆனிச்சு. அன்றைக்கே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஏந்திரிக்க முடியல. அதனால் கொஞ்சம் லேட்டாக ஏந்திரிச்சதுனால வந்து ஒரு சின்னதாக ஒரு பூக்கோலம் போட்டாச்சு. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ரங்கோலி போட்டுறணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி சீக்கிரம் எந்திரிச்சு பூ கோலம் போட ஆரம்பித்தாச்சு. நான் கோலம் போட ஆரம்பித்தேன். பொழுதும் பார்த்திங்கன்னா விடிஞ்சிருச்சு. என்ன தான் நம்ம சீக்கிரமாக வந்து ஏந்திரிச்சு வாசல் கூட்டி வாசலுக்கு சாணி கரைச்சி போட்டு கோலம் போட ஆரம்பித்தாலும் பார்த்திங்கன்னா பொழுது விடிஞ்சிருது. பனியும் பார்த்திங்கன்னா பேஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. நல்ல குளிர் வேறு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடை சேஃப் விட்டு அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பூக்கோலம் விட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நான் அதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து கோலம் விட ஆரம்பித்தேன். ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் டிசைன் பண்ண ஆரம்பித்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் வந்து கோல மாவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிட்டோம்னா கோலம் வந்து டார்க்காகவும் இருக்கும், கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ரங்கோலி பார்த்தீங்கன்னா வந்து பட்டையாக விட்டால் தான் கோலம் அழகாக இருக்கும். அதனால் வந்து நல்லா பட்டையாக வந்து ரங்கோலி விட்டேன்.
அதுவும் ரவுண்ட்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து கோடு லைன் விட ஆரம்பித்தேன். பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து ஸ்டார்டிங் கோலம் பார்க்குறதுக்கு நல்லா இல்லைனாலும் டிசைன் விட்டால் வந்து பார்க்க வந்து அழகாக இருக்கும் ரங்கோலி. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மேலெல்லாம் வந்து டிசைன் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ரவுண்ட் விட ஆரம்பிச்சிட்டேன். மேலே பார்த்திங்கன்னா ரவுண்ட் விட ஆரம்பித்தேன். நல்லா ரவுண்ட் ஷேப்பை வந்து நல்லா பட்டையாக விட்டேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் ரங்கோலி அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஷேப் விட்டு முடிச்சுட்டு அந்த ரவுண்டுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் வந்து குட்டி குட்டியாக வந்து ஹார்ட் ஷேப் வரைய ஆரம்பித்தேன். ஹார்ட் ஷேப் விட்டு முடிச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்னொரு வட்டம் விட ஆரம்பித்தேன். ரங்கோலியை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விட்டால் தான் வந்து கோலம் வந்து அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வட்டம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஹார்ட் ஷேப்லாம் வந்து டிசைன் பண்ண ஆரம்பித்தேன். சின்ன சின்ன ரவுண்ட் மாதிரி விட்டு அதை வந்து நல்லா பட்டையாக விட ஆரம்பித்தேன். பார்த்திங்கன்னா ஹார்ட் ஷேப்லாம் வந்து டிசைன் வர ஆரம்பிச்சுட்டு இந்த ரவுண்ட்லாம் பார்த்திங்கன்னா டபுள் டபுள் லைன் கொடுத்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணேன், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ட் ஷேப்புக்கு மேலே மறுபடியும் வட்டம் விட்டு அந்த வட்டத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா மயில் டிசைன் வரைய ஆரம்பித்தேன். கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. மயில் வரைஞ்சிட்டு அதுக்குள்ளரியெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி லைன்லாம் விட்டுருந்தேன், நல்லா இருக்குது பார்க்கறதுக்குன்னு. பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு கோலம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மயில் பா விடுறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ வந்து கோலமும் பார்த்திங்கன்னா ரங்கோலியும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து விட்டு முடிச்சாச்சு. பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. இப்போ மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆனதுனால வந்து நம்ம ரெகுலராக வந்து கோலம் வீடியோ போடுவோம். கண்டினியூவாக அந்த வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மயில் டிசைனும் வரைஞ்சிருச்சு. அந்த சின்ன சின்ன கேப்லாம் பார்த்திங்கன்னா கேப் இருந்துச்சு அந்த கோலத்துக்கு இடையில, அதுலேயும் சின்ன சின்ன டெக்கரேட் பண்ணேன்.
அந்த கேப்லையெல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு சின்ன ரவுண்ட் போட்டு அதில் பூ டிசைன் மாதிரி சின்ன சின்னதாக விட்டேன். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கேப்பெல்லாம் அடைச்சி நல்லா வந்து கோலம் போடணும் அப்படிங்கிறதுக்காக. கோலம் போட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம கோலத்துலெல்லாம் வந்து சென்டர்லலாம் வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டிசைன் பண்ணினேன். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது மேலே பார்த்திங்கன்னா மறுபடியும் கோலமாக வச்சு நான் கோலம் விட்டேன். இப்போ ஃபுல்லாக வந்து கோலம் விட்டு முடிச்சாச்சு. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே கோலம் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரங்கோலி வந்து விட்டு முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. மார்கழி மாதம்னா வாசலில் வந்து கோலம் விட்டு பரங்கி பூ வந்து வைப்பாங்க. இப்போ வந்து கோலம் விட்டு முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து பூ வைக்கலாம் வாசலில். அதுக்காக பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாணி சின்னதாக உருட்டி அதில் வந்து பூ வைக்க போகிறேன். எங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரங்கி பூ கிடைக்கல. அதுக்காக வந்து ஒத்த செம்பருத்தி பூ தான் வச்சேன். சென்டரில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாணி உருட்டி அதில் வந்து செம்பருத்தி பூ வச்சு கொஞ்சமாக வந்து டிசைன் பண்ணேன். கோலம் விட்டு வந்து அதில் பூ வச்சதுக்கப்புறம் தான் கோலத்துக்கே கொஞ்சம் அழகாக தெரிஞ்சிச்சு. நல்லா வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. நீங்களும் பார்த்திங்கன்னா இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள்.